ஒரு சமயம் ஒரு சகோதரி எங்கள் ஊர் பக்கத்து ஊர்லேருந்து ஜெபிக்க வந்தாங்க அவங்க இந்துவா இருந்து இயேசோ ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டுட்டாங்க அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் அவங்களுக்கு கேன்சர் வியாதி இருந்தது ஜெபித்ததுனால கேன்சர் வியாதி மறைந்து ஏசு அற்புத சுகம் கொடுத்துட்டார் அதனால சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சாங்க ஜெபிக்க ஆரம்பித்தாங்க அவர் கணவர் ஒரு குடிகாரன் குடிச்சிட்டு வந்து அடித்து துன்பம் படுத்துவார் இப்போது இந்த சகோதரி ஜெபிச்சு சர்ச்சுக்கு போகிறத சாக்கா வச்சு இனி நீ எனக்கு வேண்டாம் கூட வாழ முடியாது அப்படின்னு கோர்ட்டில் விவாகரத்து வழக்கு தொடுத்துட்டார் அப்போ கோர்ட் இல்லாமல் விசாரிக்கிறாங்க அந்த ஜட்ஜு கூப்பிட்டு விசாரிச்சு அவர் சொல்கிறாரு இவ கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டா அதனால் எனக்கு வேண்டாம் என்பதா சொல்லுகிறார் அவர் வந்து குடிச்சிட்டு அடிக்கிற மனுஷன் ஆனால் இந்த சகோதரி சொல்கிறாங்க நீ என்னம்மா சொல்கிற ஐயா என் சரீரத்தில் கேன்சர் கட்டி இருந்துச்சு டாக்டர்ஸ் எல்லாம் செலவு பண்ணாருக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான ரூபாயாக ஆப்ரேஷனுங்கன்னு சொன்னாங்க நான் போய் இந்த கிறிஸ்தவண்ட்ட சொல்லி போது இயேசு என்னை குணமாக்கிட்டார் இப்போ கேன்சர் இல்லை நல்ல சுகமாக இருக்கிற அதனால நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன் ஜட்ஜி மன்னால் சாட்சி சொன்னாங்க நீதிமன்றத்தில் சாட்சி சொன்னால் நீதிபதி அச்சனவாடி கேட்டுக்கொண்டே இருந்தா எனக்கு சுகம் கிடைச்சிருக்குது இப்போ அவர் சொல்கிறாரு ஏசு வேண்டாம் இயேசுவை விட்டுருன்னு சொல்கிறாரு எப்படியோ அவரை விட முடியும் சரி இப்போ அவர் சொல்கிறாரு இயேசுவை விட்டால் தான் நான் ஏற்றுக்கொள்ள நீங்கள் என்ன சொல்கிறம்மா அப்படின்னு கேட்டால் எனக்கு இயேசும் வேணும் என் கணவரை வேணும் அப்படின்னு சர்ச்சிக்கிட்ட சொல்லிட்டாங்க இயேசுவே வேணும் கணவரும் வேணும்னு சொல்லி ஆனால் அந்த மனுஷன் பாருங்கள் நான் உனக்கு உதவி செய்ய முடியாது உனக்கு ஒன்றும் தர மாட்டேன் பாவம் அந்த ஏழை சகோதரி அடித்து வேதனைப்படுத்தினது இல்லாமல் கைவிட்டுட்டு அந்த ஆள் உதவியை செய்யாமல் ஒதுங்கிட்டான் ரெண்டு சின்ன சின்ன குழந்தைகள் இப்போ அந்த சகோதரி ஜெபிக்க வந்தாங்க கண்ணீரோடு வந்து அவங்க வந்து உதவி கேட்க வரல ஜெபிக்க வந்தாங்க இது மாதிரி நடந்ததை சொல்லி எனக்காக ஜோபம் பண்ணுங்க ஐயா அப்படின்னு சொன்னார்கள் ஜெபிக்கும் போது ஆண்டவர் பேசினா இவர்களுக்கு நீ உதவி செய்யணும் இவங்களுக்கு நீ உதவி செய்யணும் நான் சொன்னவளை உங்கள் ரெண்டு குழந்தைகளை நாங்கள் படிக்க வைக்கிறோம் பிள்ளைகள் படிக்கட்டும் நீங்க நான் கூலி வேலை செய்து ஐயா அதை வச்சு அதை வச்சு சாப்பிட்டு கொள்வேன் சரி என்று சொல்லி அந்த பிள்ளைகளை படிக்க வைத்தோம் படித்து முடிச்சாங்க அந்த பிள்ளைகளுக்கு நல்ல வேலை நல்ல ஆசிர்வாதமான வாழ்க்கை கத்தர் இன்றைக்கு அந்த குடும்பத்தையே சந்ததி ஆசிர்வாதமாய் வைத்திருக்கிறார் ஒரு சின்ன உதவி ஒரு சின்ன உதவி தான் விசுவாச குடும்பத்தார் உங்கள் சபையில் இப்படி எத்தனை பேர் இருப்பாங்க சுயநலமாக சர்ச்சுக்கு போனால் சர்ச்சை முடிஞ்சோன்னா ஓடணும் இதெல்லாம் சபை ஒரு பத்து பேரை சந்திச்சு பேசுங்க சர்ச்சுக்கு போனால் ஆராதனை முடிஞ்ச உடனே பின்னால் உட்காந்து எலும்பி ஓடுவதல்ல கருச வாழ்க்கை சர்ச்சையில் ஒரு பத்து பேர்கிட்ட பேசுங்க எங்கேருந்து வர்றீங்க இந்த சர்ச்சைக்கு எவ்வளோ காலம் வர்றீங்க நீங்கள் வாங்க புதுசாக வந்தாங்களா கேளுங்க வீட்டில் யாரெல்லாம் அன்பாக விசாரிங்க அதுக்கு தான் சபை ஒருத்தருக்கு ஒருத்தர் விசாரித்து ஒருவருக்கு ஒரு உதவி செய்வதற்கு தான் சபை மறந்து விடாதங்க உங்கள் சர்ச்சில் போய் நீங்கள் சுயநலமாக உட்காந்துட்டு காணிக்க போட்டுட்டு ஓடி வராதுங்க பேசுங்க உற்சாகப்படுத்திட்டு வாங்க தேவனுக்கு அது பிரியமான ஒரு ஊழியம் ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க நீங்க உதவி செய்யும் போது எல்லாருக்கும் உதவி செய்யுங்க விசுவாச குடும்பத்தாருக்கு முக்கியமா உதவி செய்யுங்க அலையுயா சொல்லுங்க விசுவாச குடும்பத்தாருக்கு உதவி செய்யுங்க அலையா